Hello everyone, welcome to the Kalvi T V channel. This is Bharat. I am here to guide you through your competitive exam preparation, mainly focusing on upcoming R R B examination. இதுக்கு முன்னாடி செஷன்ஸில் வந்துட்டு ஆர்ஆர்பியில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த செஷன்லேயே வந்துட்டு அதை கண்டினியூஷன் தான் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது பர்டிகுலராக நம்ம இந்தியன் ட்ரைனேஜ் சிஸ்டம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது இந்தியாவில் உள்ள நதிகள், அதோட கிளை நதிகள் என்னென்ன, அது எங்கே ஆரிஜினேட் ஆகுது, இதை வச்சு கேட்ட கேள்விகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த செஷன்லேயே வந்துட்டு அதோட கண்டினியூஷனாக பார்க்கலாம். நம்ம லாஸ்ட் செஷனில் கங்கா ரிவர் சிஸ்டத்தோட டிஸ்கஷன் வந்துட்டு நிப்பாட்டியிருந்தோம். ஸோ இதில் அதை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ நம்ம பார்த்தோம் கங்கா ரிவர் சிஸ்டம் அப்படின்றது வந்துட்டு ரெண்டு இதாக பிரித்து நம்ம படிக்கிறது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று வந்துட்டு அதோட ஆரிஜின் ஃபேஸு, அடுத்து வந்துட்டு அதோட ரிவர் ஃபேஸில் வந்துட்டு நம்ம படிக்கிற யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆரிஜின் ஃபேஸ் அப்படின்னு பார்க்கும்போது உத்தரகாண்டில் வந்துட்டு அது எந்தெந்த ரிவர்ஸ் ஆரிஜினேட் ஆகி ஒன்றா சேர்ந்து கங்கா நம்மளுக்கு வெளியில் வருது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அதோட ஆரிஜின் பார்க்கும்போது அஞ்சு பிரயாக், அஞ்சு சங்கமங்கள் வந்துட்டு முக்கியமாக இது கிரானாலஜிக்கல் ஆர்டரில் நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு விஷ்ணு பிரயாக், அடுத்து நந்து பிரயாக், அடுத்து கர்ண பிரயாக், ருத்ர பிரயாக், தேவ பிரயாக். இதில் ஃபஸ்ட்டு கங்கா எங்கே ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைக்கிற நம்ம வந்து எப்படி கெஸ் பண்ணுவோம் கங்கா எங்கே ஆரிஜினேட் ஆகுது? இது வந்துட்டு ஒரு ஹிமாலயன் ரிவர், கிளேஷியர் வந்து மெல்ட் ஆகி கங்கா ரிவர் வருது. அப்போது கங்கோத்ரி கிளேஷியர் மெல்ட் ஆகி கங்கா ரிவர் ஆகுது அப்படின்னு நினைப்போம். பட் அது வந்துட்டு ஒரு பார்ஷியல் ட்ரூ தான். இது கங்கா ரிவருக்கு இன்னும் நிறையா கிளேஷியர்ஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி மொத்தமாக கங்கா ரிவர் அப்படின்றது நம்மளுக்கு வருது. அதில் ஃபஸ்ட்டு முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டோபந்த் கிளேஷியர். சட்டோபந்த் கிளேஷியர்லேருந்து ஃபஸ்ட்டு இது என்ன ரிவர் அப்படின்னு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலக்நந்தா ரிவர் அப்படின்னு வருது. இந்த அலக்நந்தா ரிவரும் தௌலி கங்கா இது வந்துட்டு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி பாஸ். நிதி பாஸ் நம்ம படிச்சிருந்தோம் மவுண்டன் பாசஸ் படிக்கும்போது. ஸோ நிதி பாஸ்லேருந்து ஆரிஜினேட் ஆகி வர்றது தான் இந்த தௌலி கங்கா. இந்த தௌலி கங்காவும் அலக்நந்தா ரிவரும் ஜாயின் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விஷ்ணு பிரயாக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷ்ணு பிரயாகுக்கு அப்புறமும் இது வந்துட்டு த அலக்நந்தா அப்படின்னு தான் வந்துட்டு அழைக்கப்படுது. இந்த அடுத்து இதோட சேர்ற முக்கியமான நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தாகனி ரிவர். இது வந்துட்டு எங்கே ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தாதேவி நேஷனல் பார்க் நம்ம படிச்சிருப்போம் ஜியாகிரஃபியில் இல்லை என்விரான்மெண்ட்டில் நீங்கள் படிக்கும்போது Nanda Devi national park, Nanda Devi sanctuary நீங்கள் படிச்சிருப்பீங்க. அங்கேருந்து ஆரிஜினேட் ஆகி வந்து அலக்நந்தா ரிவரில் நந்து பிரயாகில் வந்துட்டு இது கலக்குது, ரெண்டாவது பிரயாக். அடுத்துமே இதோட பேர் அலக்நந்தான்னு தான் அழைக்கப்படுது. அடுத்து முக்கியமான ரிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிண்டர் ரிவர். இது எங்கேருந்து ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிண்டர் கிளேசியர் அப்படின்ற ஒரு பனிப்பாறையிலேருந்து உருகி அதில் ஆரிஜினேட் ஆகி வந்து கர்ண பிரயாகில் இது வந்துட்டு கலக்குது கங்கால. அதுக்கப்புறமா வந்துட்டு இது அலக்நந்தா தான் அழைக்கப்படுது. அடுத்து முக்கியமான ரிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டாகினி ரிவர். இது எங்கே ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌரிபோரா கிளேசியர்.
சௌரி போரா கிளேஷியர்லேருந்து ஆரிஜினேட் ஆகி மண்டாகினி என்ற பெயரில் வந்துட்டு இது அலக்நந்தாவில் கலக்குது. இது கலக்கிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருத்ரபிரயாக். அதுக்கப்புறம் இந்த அலக்நந்தா போய் எங்கே வேறு எந்த ரிவரோட கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகீரதி. இந்த பாகீரதி ரிவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரிவர். இதுதான் வந்துட்டு கங்கோத்ரி கிளேஷியர்லேருந்து ஆரிஜினேட் ஆகி வர ரிவர். இதை கௌமுக் கிளேஷியர்னு சொல்லுவாங்க கங்கோத்ரியை. கௌமுக் அப்படின்னா என்னென்னா மாடோட, அதாவது ஒரு பசு மாடோட அந்த முகம் மூ மூக்கு துவாரம் போல் வந்துட்டு இந்த கிளேஷியர் அமைஞ்சிருக்கனால இது வந்துட்டு கௌமுக் கிளேஷியர்ன்றாங்க. இதோட ஒரிஜினல் நேம் வந்துட்டு கங்கோத்ரி கிளேஷியர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிளேஷியர். ஏன்னா இதுதான் ஆசியாலே மிகவும் பெரிய கிளேஷியர், ஒரு பனிப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் லென்த் இருக்குது. டூலேருந்து டூ டு ஃபோர் கிலோமீட்டர் வந்துட்டு வித்தில் ஒரு கிளேஷியர். அப்போ பாருங்கள் இது எவ்வளோ பெருசாக இருக்கும், எத்தனை வருடங்களுக்கு இது வந்துட்டு நம்ம ப நம்மளுக்கு தண்ணியை வந்துட்டு உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இதோட இதுதான் ஏசியாலே மிக லார்ஜஸ்ட் கிளேஷியர். ஸோ இதிலிருந்து ஆரிஜினேட் ஆகி வர்றது தான் பாகீரதி ரிவர். இந்த பாகீரதியும் அலக்நந்தாவும் சேர்ற இடம் தான் வந்துட்டு நம்மளுக்கு தேவப்பிரயாக். தேவப்பிரயாகுக்கு அப்புறம் தான் இதோட பேர் கங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. இதுக்கப்புறம் தான் இது வந்துட்டு ரிஷிகேஷ்லேருந்து சமவெளிகளை வந்துட்டு நுழையுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மலை பிரதேசங்களில் தான் இதோட ஃப்ளோ இருக்குது நம்மளுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சட்டோபந்த் கிளேஷியர்லேருந்து அலக்நந்தா, அலக்நந்தா தான் கடைசி வரைக்கும் அலக்நந்தான்ற பேரில் தான் வரும். பாகீரதியோட கலந்த பிறகு தான் அது கங்கான்னு வருது. ஸோ அலக்நந்தாவோட எந்தெந்த ரிவர் கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌலி கங்கா விஷ்ணு பிரயாகில் கலக்குது, நந்தாகினி நந்த பிரயாகில், பிந்த ரிவர் கர்ண பிரயாகில், அடுத்து மந்தாகினி ரிவர் வந்துட்டு ருத்ர பிரயாகில் கலக்குது. இந்த எல்லா ரிவர்ஸோட வாட்டரையும் அதை ஹோல்டு பண்ணி ரிவரோட அளவு வந்துட்டு வால்யூம் வந்துட்டு வீங்கிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு பாகீரதியோட தேவப்பிரயாகில் கலந்து கங்கா அப்படின்ற பேரில் வந்துட்டு இது ஃப்ளோ ஆகுது. இந்த இடத்துல தான் முக்கியமான ஒரு டேம் கட்டியிருக்காங்க, தேரி டேம். இதுதான் இந்தியாவிலே ஹையஸ்ட் டேம், ஒரு ஹையஸ்ட் ஆல்டிடியூடில் கட்டப்பட்டிருக்க ஒரு டேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேரி டேம் தான் இந்தியாவிலே ஹையஸ்ட் டேமு. இதுக்கப்புறம் வந்துட்டு கங்கா என்ற பெயரால் வந்துட்டு வருது. இதுக்கப்புறம் தான் வந்து உத்தரப்பிரதேஷ் பிளெயின்ஸ் என்ட்ரு ஆகுது கங்கா. இப்போ பிளெயின்ஸ் என்ட்ரு ஆனோன்னா இதில் வந்துட்டு முக்கியமான நதி என்ன கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமுனா. யமுனா தான் கங்காவோட ஒரு மிகப்பெரிய ட்ரிபியூட்டரி. இது கலக்கிற இடம் எங்கே இருக்குது? அலகாபாத். அலகாபாத்துக்கு இப்போ பேர் மாற்றிட்டாங்க. இதோட பேர் வந்துட்டு பிரயாக்ராஜ், பிரயாக்ராஜ்னு பேர் மாற்றிட்டாங்க. ஸோ பிரயாக்ராஜில் வந்துட்டு அல யமுனா ரிவர் கலக்குது. கங்காலையும் நம்ம படிக்கும்போது வெஸ்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் என்னென்னா ஈஸ்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ், அதாவது லெஃப்ட் ட்ரிபியூட்டரிஸ் ஈஸ்ட் ட்ரிபியூட்டரிஸ் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு முக்கியமான ட்ரிபியூட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமகங்கா. இது வந்துட்டு எங்கே ஆரிஜினேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் தான் இதுவும் ஆரிஜினேட் ஆகுது. ஆரிஜினேட் ஆகி வந்து கங்காவில் கலக்குது. அடுத்த முக்கியமான நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்ரா. காக்ரா தான் நம்ம பார்த்தோம். நேபாள கர்ணௌலி அப்படின்னு அழைக்கப்படுது. நேபாளில் ஆரிஜினேட் ஆகி வந்து உத்தரப்பிரதேஷ்குள்ளே நுழைஞ்சு லக்னோ வழியாக ஃப்ளோ ஆகி வந்து கலக்குது, கங்காவில் கலக்குது. லக்னோ ரிவர், லக்னோ தான் வந்துட்டு கோம்தி ரிவர் பேங்க்கில் இருக்குது. கோம்தி ரிவர் வந்துட்டு இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. இது இந்தியாவில் உத்தரப்பிரதேசில் ஆரிஜினேட் ஆகி வந்து கங்காவில் கலக்குது. ஸோ ராம்கங்கா, கோம்தி, காக்ரா ரிவர். அடுத்த முக்கியமான ரிவர்னு பார்த்தீங்கன்னா கண்டக். இது நேபாள் ஆரிஜினேட் ஆகி வந்து கங்காவில் கலக்குது. இந்த காக்ரா எங்கே கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரணாசிலேருந்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் வந்துட்டு கங்காவில் கலக்குது. அடுத்து கண்டக்கு, அடுத்து கோசி. கோசி தான் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சாரோ ஆஃப் பீகார் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரோ ஆஃப் பீகார்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இதில் வந்துட்டு ஃப்ளட் இன்ஸ்டன்சஸ் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. நிறையா பொருள் சேதாரங்கள், உயிர் சேதாரங்களை ஏற்படுத்தின ஒரு நதி தான் இந்த கோசி. இந்த கோசி நதியை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே ஒரு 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 பெரிய கேர்வ் எடுத்து பீகாரில் பாயும். ஆக்சுவலாக இதோட ந ஆரிஜினில் வந்துட்டு இதோட ஃப்ளோ இப்படி தான் இருந்திருக்குது. Over the course of time, வருடங்களில் பல வருடங்களாக இதோட கோர்ஸ் இப்படி மாறி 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 கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இதோட பேசினே இந்த மாதிரி மாறிடுச்சு. இதோட பாதையை பார்த்தே இப்படி மாறிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெக்னானிக் ஆக்டிவிட்டீஸு அண்டு வேறு natural deposition activities, erosion activities, இது எல்லாமே வந்துட்டு இதோட ரிவர் ஃப்ளோவோட டைரெக்ஷனை மாற்றி மாற்றி இந்த மாதிரி கொண்டு வந்துருச்சு. ஸோ அதிகமாக ஃப்ளட் ஏற்படுற நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோசி நதி. அதனால தான் இதை வந்துட்டு சாரோ ஆஃப் பீகார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்கா வந்துட்டு கங்காவோட ரைட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யமுனா பார்த்துட்டோம். யமுனாக்கு அடுத்து முக்கியமான நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்சா. இது வந்துட்டு ஒரு முக்கியமான நதி. இது வந்து மத்திய பிரதேசில் ஆரிஜினேட் ஆகி உத்தரப்பிரதேசில் போய் கங்காவில் கலக்குது. அடுத்த முக்கியமான நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோன் நதி. சோன் நதி வந்துட்டு மத்திய பிரதேசில் ஆரிஜினேட் ஆகி பாட்னாக்கு பக்கத்தில் பீகாரில் போயிட்டு கங்காவில் கலக்குது. அடுத்த முக்கியமான நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமோதர். தாமோதர் வந்துட்டு அதாவது கங்கா வந்துட்டு கங்காவோட மவுத்தில் தான் போயிட்டு கங்காவில் கலக்குது. மவுத் அப்படின்னு சொல்லும்போது இது கடலில் கலக்கிற இடம் தான் மவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது கடலில் கலக்கும்போது தான் தாமோதர் போயிட்டு கங்காவோட சேரும். இங்கே தான் ஃபராக்கா பேரேஜ் நம்மளுக்கு இருக்குது. ஃபராக்கா பேரேஜ்ன்றது ஒரு ரிவர் வேலி ப்ராஜெக்ட்டு. இது பீகார்லேருந்து வெஸ்ட் பெங்கால் என்ட்ராகிற அந்த பார்டரில் வந்துட்டு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ Ganga Bihar to West Bengal என்ட்ரான பிறகு பிரான்ச் ஆகுது. பிரான்ச் ஆகுறதுல பீகார் வெஸ்ட் பெங்கால்குள்ளே பிரான்ச் ஆகிற அந்த நதியை வந்துட்டு ஹூக்ளி அப்படின்னு சொல்கிறோம். அதே இது பங்களாதேஷ்குள்ளே பிரான்ச் ஆகிற நதியை வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்தோம் பிரம்மபுத்திரா வந்துட்டு பங்களாதேஷ்குள்ள நுழைஞ்சோன்னா அதோட பேர் ஜமுனான்னு மாறுது. அதே மாதிரி கங்காவோட நேம் வந்துட்டு பத் பத்மான்னு மாறுது. இப்போ பிரம்மபுத்திராவும் கங்காவும் ஒன்று சேர்ந்த பிறகு இதோட பேர் வந்துட்டு மேக்னா ரிவர் அப்படின்னு மாறுது. இப்படி இந்த நதிகள் வந்துட்டு உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சதுப்பு நிலங்களை உருவாக்குது. இதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா சுந்தர்பன்.
சுந்தர்பன் மார்ஷ்லேண்ட்ஸை வந்துட்டு உருவாக்குது. உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சதுப்பு நில காடுகளை வந்துட்டு இந்த ந- நதிகள் வந்துட்டு உருவாக்குது. இது வந்து ஒரு ஃபேன் ஷேப்டு டெல்டா. ஃபேன் ஷேப்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்டு டெல்டாவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவிலான ஒரு டெல்டாவை ஃபார்ம் பண்ணுது. ஓகே, ஸோ கங்கா நதியோட முக்கியமான கிளை நதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ராம்கங்கா, அடுத்து கோமதி, காக்ரா, கண்டக், கோசி. அதே இது ஈஸ்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யமுனா, அடுத்து சோனு, அடுத்து வந்துட்டு தாமோதர். இதுதான் முக்கியமான ஈஸ்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸு. இதோட பேர் பங்களாதேஷ்குள்ள நுழைஞ்சோன்னா பத்மான்னு மாறுது, ப பிரம்மபுத்திராவோட கலந்தோன்னே மேக்னான்னு மாறுது. ஸோ இது தான் கங்காலேருந்து மேக்ஸிமம் கொஷின் கேட்கக்கூடிய பார்ட். இதில் வந்துட்டு நம்ம நோட்ஸ் எடுத்து திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னா எப்படி கொஷின் கேட்டாலும் நம்ம வந்துட்டு ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த question, Godavari river rises from dash about eighty kilometre from the Arabian Sea. Godavari river வந்துட்டு எங்கேருந்து இதோட ஆரிஜின் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோதாவரி ரிவர் திரிம்பகேஸ்வர், இது எங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. மகாராஷ்டிராவில் திரிம்பகேஸ்வர் அப்படின்ற மலைத்தொடரில் ஆரம்பித்து போய் பே ஆஃப் பெங்காலை கலக்குது. ஆக்சுவலாக இதோட ஆரிஜின் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடல்லேருந்து வெறும் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஆனால் வெஸ்ட் சைடு திரும்பி இருந்துச்சுன்னா அரபிக்கடலில் கலந்துருக்கும். ஆனால் இது ஈஸ்ட் சைடு வந்துட்டு திரும்பி பல ஆயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு வந்து பே ஆஃப் பெங்காலில் கலக்குது. Godavari river rises from the Trimbakeshwar about eighty kilometres from the Arabian Sea at an elevation of thousand sixty seven metres. இதோட ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மலையோட உச்சி அப்படின்னு சிகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தி ஏழு மீட்டர் தான். அந்த உயரத்தில் ஆரிஜினேட் ஆகி போய் பே ஆஃப் பெங்காலில் கலக்கிற ஒரு நதி. அடுத்த question, which river originates from Gaumukh glacier and meets Alaknanda at Devprayag? இதுக்கு முன்னாடி தான் நம்ம ஸ்லைடில் பார்த்தோம். கௌமுக் கிளேஷியருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கோத்ரி. ஸோ கங்கோத்ரியில் ஆரிஜினேட் ஆகி அலக்நந்தா நதியோட தேவப்பிரயாகில் கலக்கிற அந்த நதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகீரதி ரிவர். பாகீரதி தான் கௌமுக் கிளேஷியர் ஆரிஜினேட் ஆகி அலக்நந்தாவோட தேவப்பிரயாகில் கலக்குது. அப்போ கர்ணப்பிரயாகில் கலக்கிற ரிவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருத்ரப்பிரயாகில் கலக்கிறது மண்டாகினி, கர்ணப்பிரயாகில் கலக்கிறது பிந்தர் ரிவர், நந்தாகினி வந்துட்டு நந்து பிரயாகில் கலக்குது, விஷ்ணு பிரயாகில் கலக்கிற நதி வந்துட்டு தௌலி கங்கா. ஸோ எந்தெந்த ரிவர் எந்தெந்த பிரயாகில் வந்துட்டு நம்மளுக்கு கலக்குது அப்படின்றத தெரிஞ்சு வச்சிருக்கணும். Okay, Bhagirathi river originates from Gaumukh glacier and flows about one ninety three kilometres before meeting Alaknanda to form Ganga. அலக்நந்தாவை meet பண்ண பிறகு தான் அது கங்கான்ற பேரே பெறுது. அடுத்து ரிவர் தப்தி அரைசஸ் இந்த எங்கே ரைஸ் ஆகுது, இதோட ஆரிஜின் எங்கேன்னு கேட்டிருக்காங்க. தப்தி நதி எங்கே உற்பத்தி ஆகுது? சத்புரா மலைத்தொடரா, இமயமலை தொடரா, ஆரவழி மலைத்தொடரா, நீலகிரி மலைத்தொடரா? தப்தி வந்துட்டு இமயமலை ரிவர் கிடையாது, ஆரவழி மலை ரிவர் கிடையாது. ஆரமலையில் ஆரவல்லி மலையிலேருந்து ஒரே ஒரு ரிவர் தான் பார்த்தோம், லூனி ரிவர். நீலகிரி மலைகள் கிடையாது. ஸோ சத்புரா மலைத்தொடர், சத்புரா ரேஞ்சஸில் தான் தப்தி வந்துட்டு ஆரிஜினேட் ஆகுது.
River Tapti rises in the Satpura Ranges in Madhya Pradesh. அடுத்து ரிவர் ஐலாண்ட் ஆஃப் மஜுலி, இந்த இது நம்ம போன ஒரு செஷன்லேயே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ரிவர் ஐலாண்ட்ஸ் பற்றி. Is a part of the vast dynamic river system of dash basin. எந்த நதியோட பேசினில் வந்துட்டு மஜுலி ரிவர் ஐலாண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்ரா, அசாமில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். The river island of Majuli is a part of the vast dynamic river system of Brahmaputra basin. Okay, Banas is a tributary of which of the following river? எந்த நதியின் ஒரு கிளை நதி வந்துட்டு பனாஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பனாஸ் வந்துட்டு எந்த நதியோட கிளை நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பலோட கிளை நதி தான் பனாஸ். நம்ம யமுனா ரிவர் சிஸ்டம் பார்க்கல இது பார்த்துருந்துருப்போம். பனாஸ் சம்பல் நதியோட ஒரு கிளை நதி தான் Banas. Banas is a tributary of Chambal river which in turn flows into the Yamuna. Chambal வந்துட்டு போய் எங்கே கலக்குது? யமுனாவில் கலக்குது. ஓகே, இதுதான் நம்ம பார்த்துருந்தோம். பனாஸ் போய் சம்பலில் கலக்கும், சம்பல் போய் யமுனாவில் கலக்கும். சம்பலுக்கு அடுத்து யமுனாவில் கலக்கிற ரிவர் வந்துட்டு சிந்து ரிவர். அடுத்து பெத்வா, கென். இந்த கென் பெத்வா தான் நான் சொல்லியிருந்தேன் ரிவர் லிங்கிங் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. ஸோ இதை ரீசெண்டாக இப்போது எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லேயும் கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு கொஷினாக இருக்கும். ஸோ பனாஸ் வந்துட்டு சம்பலில் கலக்குது, சம்பல் வந்துட்டு யமுனாவில் கலக்குது, யமுனா போய் கங்காவில் கலக்குது பிரயாக்ராஜில். ஸோ கோம்தி நதி பாயிற சிட்டி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா லக்னோ. கங்காவும் யமுனாவும் கலக்கிற சிட்டி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா Prayagraj. Bhima river which is a major tributary of Krishna river flows through. எந்த மா மாநிலங்கள் வழியாக இந்த பீமா ரிவர் ஃப்ளோ ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜஸ்தான் கிடையாது, ராஜஸ்தானில் ஃப்ளோ ஆகலை, தமிழ்நாட்டில் ஃப்ளோ ஆகலை, கோவாவில் ஃப்ளோ ஆகலை, மகாராஷ்டிரா அண்ட் கர்நாடகா தான் இதுக்கான answer. So river Bhima flows through Maharashtra, Karnataka and Telangana states. மூணு ஸ்டேட்ஸை வந்துட்டு கவர் பண்ணிட்டு போய் கிருஷ்ணா நதியில் கலக்குது. அடுத்த question, the river when in its lower course while entering the sea splits into numerous small channels known as. So river வந்துட்டு போகுது அப்படின்னா பல நதிகள் வந்துட்டு அந்த நதியோட கலக்கும், அதை ட்ரிபியூட்டரின்னு சொல்கிறோம். அதே இது இந்த நதி கடலில் கலக்கிறதுக்கு முன்னாடி பல நதிகளாக பிரியும், அப்போ அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால் டிஸ்ட்ரிபியூட்டரிஸ், கிளை நதிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ துணை நதி, கிளை நதி. இப்போ யமுனா எடுத்துக்கிட்டோம்னா கங்கா நதியோட துணை நதி தான் யமுனா. அதே இது பத்மான்னு எடுத்துக்கிட்டோம்னா கங்கா நதியோட ட்ரிபியூட்டரி. ஹூக்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா கங்கா நதியோட கிளை நதி, ட்ரிபியூட்டரி. ஸோ கங்கை நதி பே ஆஃப் பெங்காலில் கலக்கிறதுக்கு முன்னாடி பிரிஞ்சு ஹூக்ளின்னு மாறுது. கங்கை நதி ஓடிட்டு இருக்கும்போது அதில் வந்து யமுனா கலக்குது. ஸோ யமுனா வந்து துணை நதி, ஹூக்ளி வந்துட்டு கிளை நதி. டிஸ்ட்ரிபியூட்டரிஸ்னால் அதோட எண்டு ஃபைனல் ஸ்டேஜில் கடலில் கலக்கிறதுக்கு முன்னாடி, சீல கலக்கிறதுக்கு முன்னாடி அது பிரியிறது தான் டிஸ்ட்ரிபியூட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிபியூட் ஆகி போய் கடலில் கலக்குது. River when in its lower course split into numerous smaller channels known as distributaries.
அடுத்தது dash is a part of the Brahmaputra river system. So Brahmaputra river சிஸ்டத்தோட சேர்ந்த நதி என்ன அப்படின்னு கேட்டுருக்காங்க. கோம்தி வந்துட்டு கங்கா, கோசி கங்கா, ராமகங்கா கங்கா, லோகித் தான் பிரம்மபுத்திரா ரிவர் சிஸ்டமோட ஒரு பார்ட். இது வந்துட்டு சைனாவில் ஆரிஜினேட் ஆகி இந்தியாவில் வந்து அருணாச்சல் பிரதேசில் பிரம்மபுத்திராவோட கலக்கிற ஒரு நதி. Lohit river is a river in China and India which joins Brahmaputra in the state of Assam. Sorry, அசாமில் வந்துட்டு இந்தியாவில் பிரம்மபுத்திராவில் கலக்குது. ஓகே, பிரம்மபுத்திராவோட மேப் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஆரிஜினேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு திபெத், திபெத்தில் ஆரிஜினேட் ஆகி சாங்போன்ற பேரில் வந்து இந்தியாவில் நுழையுது. இந்தியாவில் நுழைஞ்சோன்னே இதோட பேர் சியாங்னு மாறுது. அதுக்கப்புறம் இது சவுத்து நோக்கி வந்துட்டு திரும்ப சவுத் வெஸ்டர்ன் டைரெக்ஷனில் ஃப்ளோ ஆகுது. இப்போது இதில் கலக்கிற முக்கியமான நதி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபான்சிரி, இது வந்துட்டு ஒரு முக்கியமான நதி. அடுத்து தன்சிரி ஒரு முக்கியமான நதி, கோப்பிலி, அடுத்து வந்துட்டு மனாஸ், சன்கோஸ், இதெல்லாம் இதோட முக்கியமான துணை நதிகள், அதாவது இதோட ட்ரிபியூட்டரிஸ். அடுத்து தீஸ்தா, இதுவும் ஒரு முக்கியமான துணை துணை நதி. லோஹித், லோஹித் தான் சைனாவில் ஆரிஜினேட் ஆகி வந்து அசாமில் பிரம்மபுத்திராவோட கலக்குதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ சியாங் வந்துட்டு அதோட ஒரிஜினல் நேமு. லோஹித், சுபான்சிரி, தன்ஸ்ரீ, கோபிலி, மனாசு, சன்கோசு, தீஸ்தா தீஸ்தா இது எல்லாமே வந்துட்டு இதோட துணை நதிகள். ஸோ இதை வந்துட்டு நம்ம கிரானாலஜிக்கல் ஆர்டரில் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு லோஹித், சுபான்சிரி, அதுக்கப்புறம் தன்ஸ்ரீ, அடுத்து கோபிலி, மனாசு, சன்கோசு, அடுத்து தீஸ்தா அப்படின்னு நம்ம கிரானாலஜிக்கல் ஆர்டரில் இதை ஞாபகம் வச்சுக்கணும். இதுலேயுமே ரைட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் என்னென்னு ஞாபகம் வச்சுக்கணும், லெஃப்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் என்னென்ன அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். Okay, the river dash flows through the Chota Nagpur plateau. Chota Nagpur பீடபூமி வழியாக பாயக்கூடிய நதி என்ன அப்படின்னு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்துட்டு தாமோதர். துங்கபத்ரா டெக்கான் பிளாட்டியூவில் பாயிற நதி, பீமாவும் டெக்கான் பிளாட்டியூவில் பாயிற நதி, மேக்லா வந்துட்டு பங்களாதேஷ்குள்ளே இருக்கிற நதி, தாமோதர் தான் சோட்டா நாக்பூர் பிளாட்டியூவில் பாயிற நதி. இது எங்கெங்கே பாயும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர், அப்படியே ஒடிசா வழியாக போய் பங்களாதேஷ்குள்ளே போகும். Damodar river occupies the eastern margins of the Chota Nagpur plateau. கிழக்கு மார்ஜினை வந்துட்டு ஆக்குபை பண்ணிக்கிறது. தாமோதர் நதி சோட்டா நாக்பூர் பீடபூமியின் கிழக்கு ஓரங்களில் பாய்கிறது, கிழக்கு ஓரங்களில் பாயுது. ஓகே, இதுதான் தாமோதர் ரிவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா மேப்பில் இது சோட்டா நாக்பூர் பிளாட்டியூவில் ஆரிஜினேட் ஆகி அதோட ஈஸ்டர்ன் மார்ஜினை வந்துட்டு கிராஸ் பண்ணிட்டு வந்து பே ஆஃப் பெங்காலில் கலக்கிற ஒரு நதியாக இருக்குது. அடுத்த question, what is the name of the river in the central India? இதோட லென்த் வந்துட்டு seven twenty four kilometre which originates from Betul, Madhya Pradesh. அதாவது மத்திய பிரதேஷில் பெத்துலில் ஆரிஜினேட் ஆகி எழுநூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் ரன் ஆகி சென்ட்ரல் இந்தியாவில் ஆரிஜினேட் ஆகி இரநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் ரன் ஆகி போய் கடலில் கலக்கிற நதி என்ன அப்படின்னு கேட்டோம். சென்ட்ரல் இந்தியாவில் காவேரி ஆரிஜினேட் ஆகலை, கிருஷ்ணா கிடையாது, கோதாவரி கிடையாது. இது மூணுமே வந்துட்டு சென்ட்ரல் இந்தியாவில் ஆரிஜினேட் ஆகிற நதிகள். தப்தி தான் சென்ட்ரல் இந்தியாவில் ஆரிஜினேட் ஆகி பெத்துலில் ஆரிஜினேட் ஆகி seven twenty four kilometre flow ஆகி அரபிக் சீல போய் கலக்குது. River Tapti originate from Betul, Madhya Pradesh, drains into the Arabian Sea.
ஓகே, அடுத்து Periyar river flows in which of the following Indian states? எந்த இந்திய மாநிலத்தில் வந்து பெரியார் ரிவர் ஃப்ளோ ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க. கேரளா. பெரியார் ரிவர் வந்துட்டு கேரளாவில் ஃப்ளோ ஆகுது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் பெத்துல் வந்துட்டு மத்திய பிரதேசில் உள்ள பெத்துலில் வந்துட்டு தப்தி ரிவர் ஆரிஜினேட் ஆகுது. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு நர்மதா இருக்குது. நர்மதா எங்கே ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமர்கந்தக் பிளாட்டியூவில் ஆரிஜினேட் ஆகுது. நர்மதா வந்துட்டு அமர்கண்டக் பிளாட்டியூவில் வந்துட்டு ஆரிஜினேட் ஆகுது. தப்தி வந்துட்டு பெத்துலில். பெரியார் ரிவர் வந்துட்டு எந்த ஸ்டேட்டில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு கேரளா. திரிபுரா கிடையாது, ஒடிசா கிடையாது, பஞ்சாப் கிடையாது. Periyar river is the longest river of Kerala. கேரளாவோட ஒரு லாங்கஸ்ட் ரிவர் வந்துட்டு Periyar river. Originating from the Sivagiri hills of the Western Ghats. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள சிவகிரி ஹில்ஸில் வந்துட்டு ஆரிஜினேட் ஆகிறது தான் இந்த பெரியார் ரிவர். பெரியார் நதி கேரளாவில் மிக நீளமான நதியாகும். இது சிவகிரி மலையில் உள்ள சிவகிரி மலைகளில் உற்பத்தியாகிறது. அடுத்து Pennar river of South India originates from which of the following river hills? தென்னிந்தியாவில் உள்ள பென்னார் நதி எந்த மலைத்தொடர்களில் வந்துட்டு ஆரிஜினேட் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நந்தி, ஆனைமலை, அஷம்பு, சிவாலிக் ஹில்ஸ். சிவாலிக் ஹில்ஸ் வந்துட்டு சவுத் இந்தியாவில் வரவே வராது. ஆனைமலை ஹில்ஸில் வந்துட்டு பென்னார் ஆரிஜினேட் ஆகலை. அஷம்பு ஹில்ஸ் கிடையாது, Nandi hills answer. Pennar river originates from the Chennakesava hills of the Nandi ranges of Karnataka. So கர்நாடகாவில் உள்ள நந்தி ரேஞ்சஸில் ஆரிஜினேட் ஆகி ஆந்திர பிரதேஷ் வழியாக போய் பே ஆஃப் பெங்காலில் கலக்கிறது தான் இந்த பென்னார் ரிவர். அடுத்து in which of the following location is the Brahmaputra river known as Tsangpo? இது பல தடவை நம்ம பார்த்துட்டோம். சாங்போன்னு எங்கே அழைக்கிறாங்க? பிரம்மபுத்திரா நதி எங்கே சாங்போ என்று அழைக்கப்படுகிறது? திபெத்தில். பிரம்மபுத்திரா பாகிஸ்தானை தொடரதே கிடையாது. நேபாள் வழியாக ஃப்ளோ ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நேபாளோட நார்த்தன் பவுண்டரியில் தான் ஃப்ளோ ஆகுது. ஸோ திபெத்தில் ஃப்ளோ ஆகும்போது தான் சாங்போன்னு அழைக்கிறாங்க. பங்களாதேஷ்குள்ள நுழைஞ்சோன்னு இதோட பேர் என்னன்னு மாறுது? Jamuna. Okay, Tsangpo is river originates in Tibet. When Dihang river joins it in Arunachal, it is known as the Brahmaputra. So Arunachal பிரதேசில் அதோட திஹாங் ரிவர் கலந்த பிறகு தான் அது பிரம்மபுத்திரா என்று அழைக்கப்படுகிறது. Which Indian river starts from Gangotri is polluted largely by human activities and industries? அதாவது கங்கோத்ரியில் ஆரிஜினேட் ஆகி வந்து அதிகமாக பொல்யூஷனுக்கு உள்ளாக்கப்படுற ஒரு நதி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ணா கிடையாது, பிரம்மபுத்திரா கிடையாது, காவேரி கிடையாது, கங்கா. கங்கோத்ரி அப்படின்னு கேட்டாலே நம்மளுக்கு கங்கா. கங்கா ஆரிஜினேட்ஸ் அஸ் பாகீரதி. கங்கோத்ரியில் ஆரிஜினேட் ஆகல, அதோட பேர் என்ன? Bhagirathi. From the Gangotri glacier it is polluted largely by human activities. பாகீரதின்னு originate ஆகி வந்து அலக்நந்தாவோட சேரும்போது எங்கே சேருது? தேவப்பிரயாகில் சேருது. இதுக்கப்புறம் தான் வந்துட்டு இது கங்கா என்று அழைக்கப்படுது.
இது வந்துட்டு பாகீரதி, இது அலக்நந்தா. ஓகே, அடுத்த question, which river systems tributary are Purna and Girna rivers? இந்த ரெண்டு நதிகளும் எந்த நதியோட துணை நதிகள் அப்படின்னு கேட்குறாங்க. காவேரியோடது கிடையாது, தப்தியோட துணை நதி தான் பூர்ணா கிர்னா. கோதாவரி கிடையாது, நர்மதா கிடையாது. ஆன்சர் வந்து Tapti. Tapti rivers tributaries are Purna, Girna, Gomai, Vaki. இது நாலுமே தப்தி நதியோட கிளை நதிகள். தப்திக்கு கிளை நதிகள்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். பூர்ணா, கிர்னா, கோமை அண்ட் வாக்கி இது நாலுமே வந்துட்டு தப்தி நதியோட கிளை நதிகளாக இருக்குது. அடுத்து, which of the following is a major river that flows across the western part of Rajasthan? நம்ம பார்த்துருந்தோம் ராஜஸ்தானோட வெஸ்டர்ன் பகுதி, அதாவது தார் பாலைவனத்தின் வழியாக ப பாய்ந்து ரான் ஆஃப் கட்சியில் உள்ள சதுப்பு நிலங்களில் சேர்ற நதி அப்படின்னு பார்த்துருந்தோம். ஆன்சர் வந்துட்டு லூனி. கக்கர் கிடையாது, சம்பல் கிடையாது, பனாஸ் கிடையாது. சம்பலும் பனாஸும் வந்துட்டு யமுனா நதியோட துணை நதி, காகர் வந்துட்டு கங்காவோட துணை நதியாக இருக்கும். ஓகே, ஆன்சர் வந்துட்டு இதுக்கு Luni. Okay, Luni is a west flowing river, flows primarily through the desert area in the western Rajasthan. Which tributary of Ganga is known as the sorrow of Bihar? நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்லைட்லேயே பார்த்தோம், கங்கா ரிவர் சிஸ்டம் பார்க்கல. சாரோ ஆஃப் பீகார், பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் நதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோசி. கங்கையின் எந்த துணை நதி பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்துட்டு Kosi. Kosi is known as the sorrow of Bihar because is because it is unstable and causes devastating floods. Kosi நதி மிகவும் நிலையற்றது மற்றும் அழிவுகரமான வெள்ளத்தை ஏற்படுத்துவதால் பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. இது over the period of time historically பார்க்கும்போது இதோட பாத்தே சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ அந்த லெவலுக்கு ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு ரிவர் அப்படின்றனால தான் இதை சாரோ ஆஃப் பீகார் அப்படின்னு அழைக்கிறாங்க. The dash river is also known as Dakshina Ganga, தென்னகத்தின் கங்கா என்று அழைக்கப்படும் நதி. தட்சிண கங்கா, தென்னக கங்கா என்று அழைக்கப்படும் நதி என்ன? ஆன்சர் வந்துட்டு Godavari. Godavari river often refer to as Dakshina Ganga because it is a because of its large size and importance among the peninsular rivers. இந்தியாவிலே செகண்ட் லா லாங்கஸ்ட் ரிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி தான். ஸோ பெனின்சுலார் இந்தியாவில் லாங்கஸ்ட் ரிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி தான். கங்காக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு நதியாக இருக்கனால கோதாவரியை வந்துட்டு தட்சிண கங்கா, தென்னகத்தின் கங்கா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. Which of the following river is known as the red river? சிவப்பு நதி, செந்நிற நதி என்று அழைக்கப்படும் நதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா. ஏன்னா திபெத்திலிருந்து இமயமலைகள்லேருந்து சிகப்பு கலரில் அது மண்ணையும் பல படிமங்களையும் அடித்து அரித்து கொண்டு அடித்து வருவதால் இது வந்து செந்நிறமாக காணப்படுது. அதனால் இது செந்நிற நதி என்று அழைக்கப்படுது, ரெட் ரிவர் அப்படின்னு அழைக்கப்படுது. Brahmaputra answer. So red river அப்படின்னா Brahmaputra.
Brahmaputra is known as the red river due to the reddish tin tinge of its waters. அதாவது அதோட நீர் வந்துட்டு சிகப்பு நிறம் சாயல் கொண்டு இருக்கும். Caused by sediments carried from Himalayas. இமயமலையிலிருந்து அடித்து வரப்பட்ட அந்த படிமங்களால் இது சிகப்பு நிறத்தில் காணப்படுகிறது. அடுத்த question, confluence of Alaknanda and Bhagirathi river forms Ganga at. எந்த இடத்துல வந்துட்டு இந்த ரெண்டு நதியும் ஒன்றாக கலக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அலக்நந்தா மற்றும் பாகீரதி நதிகள் சங்கமம், நதிகளின் சங்கமம் கங்கையை எங்கே உருவாக்குகிறது, எங்கே உருவாக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு தேவப்பிரயாக். தேவப்பிரயாகில் தான் இது ரெண்டும் ஒன்றா கலந்து இதுக்கு அடுத்து தான் வந்துட்டு இது கங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. Alaknanda and Bhagirathi rivers meet at Devaprayag to form the Ganga river. Okay, அடுத்த question, which of the following is not a tributary of Ganga? Ganga நதியின் துணை நதி அல்லாத நதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோமதி கங்கையோட துணை நதி தான், இதுதான் லக்னோவில் பாயிற நதி. யமுனா கங்கையோட துணை நதி தான். சம்பல் வந்துட்டு யமுனாவோட துணை நதி. சோன் கங்கையோட துணை நதி தான். ஸோ சம்பல் தான் இதுக்கு ஆன்சர். சம்பல் வந்துட்டு கங்கையோட துணை நதி கிடையாது, யமுனாவோட துணை நதி. ஆன்சர் வந்துட்டு Chambal. Chambal river is a tributary of Yamuna. Gomti, Yamuna, Son are the tributaries of Ganga. அடுத்த question, river Narmada originates from. River Narmada வந்துட்டு எங்கே தோன்றுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமர்கண்டக் பிளாட்டியூ, அமர்கண்டக் ஹில்ஸில் வந்துட்டு தோன்றுது. மத்திய பிரதேசில் உள்ள அமர்கண்டக் ஹில்ஸில் வந்துட்டு தோணுது. பெத்துல் பிளாட்டியூவில் எது ஆரிஜினேட் ஆகுதுன்னு நம்ம பார்த்தோம், தப்தி. வெஸ்டர்ன் காட்ஸில் ஆரிஜினேட் ஆகிற நதிகள் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். கோதாவரி, கிருஷ்ணா. கோதாவரி வந்துட்டு வெஸ்டர்ன் காட்ஸில் திரிம்பகேஸ்வரில் ஆரிஜினேட் ஆகுது. கிருஷ்ணா வந்துட்டு மகாபலேஸ்வரில் ஆரிஜினேட் ஆகுது. அதே மாதிரி வந்துட்டு காவேரியும் வெஸ்டர்ன் காட்ஸில் தான் ஆரிஜினேட் ஆகுது. இப்படி வெஸ்டர்ன் காட்ஸில் நிறையா நதிகள் ஆரிஜினேட் ஆகும். அடுத்து இந்தியன் ரேஞ்சஸில் ஆரிஜினேட் ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமுனாவோட ட்ரிபியூட்டரிஸ் வந்துட்டு இந்தியன் ரேஞ்சஸில் ஆரிஜினேட் ஆகும். Okay, Narmada river originates from the Amarkantak hill in Madhya Pradesh. Okay, இது ஃபேக்ட்ஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு மனப்பாடம் பண்ணிக்கணும். Only long long rivers flowing இந்த வெஸ்ட்டு, அதாவது ஈஸ்ட் டு வெஸ்ட் ஃப்ளோ ஆகிற ரிவர் அரேபியன் சீல கலக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங்கஸ்ட் ரிவர்னா நர்ம நர்மதா அண்ட் தப்தி தான். ஈஸ்ட் டு வெஸ்ட் ஃப்ளோ ஆகி அரேபியன் சீல கலக்கிற longest river. Longest river entirely in India, South India, Godavari. Sacred ஆரிஜின்ஸ்னு பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு வந்துட்டு கங்கோத்ரி வந்துட்டு ஆரிஜினாக இருக்குது. யமுனாவுக்கு யமுனோத்ரி, காவேரிக்கு வந்துட்டு தலக்காவேரி வந்துட்டு ஆரிஜினாக இருக்குது. Amarkantak plateau gives rise to Narmada, Son, Mahanadi. இந்த மூன்று நதிகளுக்கும் வந்துட்டு ஆரிஜினாக இருக்கிறது அமர்கண்டக் பிளாட்டியூ. எந்தெந்த நதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்மதா, சோன், மகாநதி. அமர்கண்டக் பிளாட்டியூவில் ஆரிஜினேட் ஆகி அதோட சதர்ன் எட்ஜை ஸ்லோப்பாக வச்சுக்கிட்டு அப்படியே ஈஸ்ட் டு வெஸ்ட்டு ஃப்ளோ ஆகி அரேபியன் கடலில் கலக்கிறது வந்துட்டு நர்மதா. அதோட நார்த்தன் எட்ஜை ஸ்லோப்பாக வச்சுக்கிட்டு போய் கங்காவோட கலக்கிறது வந்து சோனு. இது சதர்ன் எட்ஜை ஸ்லோப்பாகி வச்சுக்கிட்டு போய் பே ஆஃப் பெங்காலில் கலக்கிறது வந்து மகாநதி.
ஸோ இப்போ இதுதான் அமர்கண்டக் பிளாட்டியூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஆரிஜினேட் ஆகி சதர்ன் எஜ் வழியாக இப்படி போய் அரேபியன் சீல கலக்கிறது நர்மதா. இங்கே ஆரிஜினேட் ஆகி நார்த்தன் எஜ் வழியாக போய் கங்காவில் கலக்கிறது வந்துட்டு சோனு. இங்கே ஆரிஜினேட் ஆகி சதர்ன் எஜ் வழியாக போய் பே ஆஃப் பெங்கால கலக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகாநதி. ஸோ அமர்கண்டக் பிளாட்டியூவில் ஆரிஜினேட் ஆகிற மூணு நதிகள் வந்துட்டு இதுதான். ஓகே, அடுத்த question, which of the following river flows westward? So west flowing river என்னன்னு கேட்குறாங்க. Krishna east flowing river, Godavari east flowing river, Mahanadi east flowing river, Tapti தான் வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர். இது வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ட்ரைனேஜ் சிஸ்டமில் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஆக்சுவலாக தேர்ட்டி சிக்ஸ் கொஸ்டின்ஸ் கிட்ட வந்துட்டு நம்ம இதில் பார்த்துட்டோம். இதையே நம்ம வந்துட்டு நீட்டாக சார்ட் போட்டு அதோட ஆர்ஜினு அண்ட் அதை எங்கெங்கே போய் கலக்குது, அதோட ட்ரிபியூட்டரிஸ் என்னென்னன்றதை சார்ட் போட்டு பீரியாடிக்காக ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அண்டு இது ரிலேட்டடாக வர எந்த ஒரு கொஷினையுமே நம்ம ஈஸியாக ஏஸ் பண்ணிடலாம். Thank you all.